Hi everybody, Coolie படத்தின் பெயரை மாற்றிய சன் பிக்சர், காரணம் இதுதான். வெளியான தகவலால் பரபரப்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு ஆல்ரெடி அறிவிச்சிருந்த நிலையில அதிரடியா பாத்தீங்கன்னா நேத்து சிக்கிடு வைப் அதுக்கு ஒரு ப்ரோமோ ப்ரோமோவுக்கு ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அனிருத் அவர்கள் அதுல மிரட்டலா தேவாவாகவே மாறி வந்து சும்மா அற்புதமா கலக்கியிருந்தாரு. இந்த நிலையில அங்க எல்லா லாங்குவேஜ்லயும் பாத்தீங்கன்னாக்கா பெயர் போடப்பட்டது கூலி அப்படின்னு. ஆனா ஹிந்தியில பாத்தீங்கன்னா மஜ்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இதுக்கு என்னடா ஏன் திடீர்னு மஜ்தூர் வச்சிருக்காங்க, அப்படி என்ன பேரு, கூலி நல்லா தானே இருக்கு அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சோம். இதுக்கு என்ன விடை தெரியாம இருந்தோம். அப்போ அதிரடியா போயிட்டு சமூக வலைதளங்கள்ல பார்த்தப்போ அதுல ராணா ஆஷிஷ் மகேஷ் அப்படின்றவரு அற்புதமா அவரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இதை இணைச்சிருக்கும் பாருங்க. மச்சத்தூர் அப்படின்னாக்கா ஹிந்தி உருதுல ஒர்க்கர்ஸ் அப்படின்னு அர்த்தமா இதை இணைச்சிருக்கும் பாருங்க. அதாவது வேலையாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த படம் ஏன் இப்படி மச்சத்தூர்னு பேரை மாத்துனாங்க, அதுக்கான ரீசனும் கொடுத்துருக்காங்க. நம்ம அமிதாப் பச்சனுடைய கூலி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியானதாகவும், அதுக்கப்புறம் கூலி நம்பர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கோவிந்தா அவர்கள் நடிச்சு வெளியானதாகவும், இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல திரும்பவும் அதை ரீமேக் பண்ணதாகவும் கூலி நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால எல்லாம் கூலி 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 அப்படின்னு வர்றதுனால காப்பிரைட்ஸ்க்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா பேரை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்தியில மட்டும்தான், மற்ற லாங்குவேஜ்ல கூலி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அதிக திரையரங்குகளை இந்தியில வெளியாகுது. ஏன்னா மூணாயிரம் திரையரங்குக்கு மேல அங்கதான் இந்தியாவிலேயே மேக்சிமம் திரையரங்குல வெளியாகுது. அதனால பேரை மாத்தினா ஏதாவது இஷ்யூ ஆகுமா அப்படின்னா அது ஒன்றும் விஷயம் ஆகாது. ஏன்னா தலைவர் நடிக்கிறாருன்னு சொன்னாலே போதும், அது தலைவருடைய கூலி தான் அப்படின்னு. இது மச்சித்தூர் அப்படின்னாக்கா அது ஒர்க்கர்ஸ், அவங்க லாங்குவேஜ்ல மாத்திருக்காங்க. அது உருது ஹிந்தி அவ்வளவுதாங்க. ஓகே, எது எப்படியோ இன்னைக்கு மீண்டும் ஒரு ப்ரோமோ வருது, எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிக்கிடு வைப் இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. தலைவருடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. எல்லாரும் எப்படி கொண்டாட ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சன் பிக்சர் அதிரடியா பேர் மாற்றியதற்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய கூலி படம் மொத்தமா எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.